ஸோ நாளைக்கு கோஆப்ரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காணொலியை கொஞ்சம் பார்த்துட்டு போங்க. ஸோ இன்றைக்கி வந்து நிறைய பேர் அட்டன் பண்ணிட்டு சொன்ன கான்செப்டில் வந்து கொஞ்சம் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். வாங்க இன்றைக்கான காணொலிக்கு போகலாம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இந்தியாவின் 15வது குடியரசுத் தலைவர் வந்து அது தற்போதைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, தற்போதைய துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் அவர்கள். இந்தியாவின் முப்படை தலைமை தளபதி பேர் யாருன்னா அனில் சவுகான், விமானப்படை தளபதி விவேக்ராம் சௌத்ரி, கடற்படையின் தளபதி ஹரிகுமார், இராணுவ தளபதி ஜெனரல் மனோஜ் பாண்டே, காவிரி மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் SK Haldar, இந்திய இராணுவத்தின் முதல் பெண் போர் விமானி வந்து அபிலாஷா பராக், தமிழ்நாட்டின் ஆளுநர் வந்து யாருன்னா RN Ravi, தமிழ்நாட்டின் தற்போதைய தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா, தமிழகத்தின் புதிய டிஜிபி சங்கர் ஜிவால். ஸோ இறையன்பு அவர்களை மாற்றிட்டாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டிஜிபியை மாற்றிருக்காங்க. ஸோ புதுசாக அப்டேட் தான் நம்ம கொடுக்குறோம். சபாநாயகர் யாருன்னா தற்போதைய அப்பாவு அவர்கள். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி யாருன்னா TY Chandrachud சொல்லுவாங்க, இல்லாட்டி தனஞ்சய் யஸ்வந்த் சந்திரசூட் அவர்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி வந்து பார்த்திங்கன்னா சஞ்சய் வி கங்கபர்வாலா. சரிங்களா? அது சுப்ரீம் கோர்ட் வந்து TY Chandrachud, நம்ம சென்னை ஹைகோர்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சஞ்சய் வி கங்கபூர்வாலா. இஸ்ரோவின் தலைவர் யாருன்னா எஸ் சோம்நாத். ஸோ ஐக்கிய நாடுகள் அவையின் பொதுச் செயலர் வந்து பார்த்திங்கன்னா அந்தோனியோ குத்தரேசே. 16வது நிதிக்குழுவின் தலைவராக வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த் பங்காரியா. 16வது நிதிக்குழுவின் தலைவராக அரவிந்த் பங்காரியா நியமிச்சிருக்காங்க. நிதி ஆயோக்கின் தலைவர் புதிய தலைவர்னா PVR Subramaniam. நிதிக்குழுன்னா ஃபைனான்சியல் கமிஷனுங்க, அதுவும் இது வேறு இது வேறு. நிதிக்குழு வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த் பன்காரியா. நிதி ஆயோக்கின் புதிய தலைவர் வந்து PVR Subramaniam. இந்திய ரிசர்வ் வங்கி கவர்னர் யாருன்னா சக்திகாந்த தாஸ். இந்தியாவின் தலைமை அட்டார்னி ஜெனரல் யாருன்னா R Venkataramani. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங். உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர், அதாவது மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் யாருன்னா அமித்ஷா அவர்கள் தான். அது சென்ட்ரல். சரிங்களா? உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். வேளாண் மற்றும் விவசாய நல அமைச்சர் வந்து திரு நரேந்திர சிங் தோமர். வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஜெய்சங்கர், டாக்டர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர். கல்வி அமைச்சர் மற்றும் திறன் மேம்பாடு மற்றும் தொழில்முனை அமைச்சர் வந்து திரு தர்மேந்திர பிரதான். நான் இப்போ சொல்கிறது ஃபுல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்க. சிறுபான்மையினர் விவகாரங்கள் அமைச்சர் வந்து திரு முக்தார் அப்பாஸ் நக்வி. ஊரக மேம்பாடு அமைச்சர் மற்றும் பஞ்சாயத்து ராஜ் அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா கிரிராஜ் சிங்.
ஜல் சக்தினா நீர்வளத்துறை திரு கஜேந்திர சிங் செகாவத். தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர் விவகாரங்கள் திரு அனுராக் சிங் தாகூர். அதே போல் ஸ்டேட் கவர்மெண்ட் தமிழ்நாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் தான் சீஃப் மினிஸ்டர். அவர் கீழே வந்து பப்ளிக் பொது நிர்வாகம், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலன் எல்லாமே வந்து அவர் கீழே வருது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து பார்த்திங்கன்னா இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர். துரைமுருகன் அவர்களுக்கு வந்து நீர்வளத்துறை அமைச்சர். பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஐடி, அதாவது தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர். KN Nehru அவர்களுக்கு வந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர். ஐ பெரியசாமி ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கா பொன்முடி வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் கிடையாதுங்க, இப்போ மாற்றிட்டேன், இப்போ இல்லை அவர். சரிங்களா? அதே போல் இப்போ நான் பழைய இது வச்சுருக்கேன், ராஜகண்ணப்பன் உயர்கல்வித்துறை அமைச்சர், அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஏவா வேலு வந்து பொதுப்பணித்துறை அமைச்சர். MRK Panneerselvam வந்து வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர். KKS Ramachandran வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை. தங்கம் தென்னரசு நிதி மற்றும் மனித வேளாண்மை மின்சாரம். சரிங்களா? செந்தில் பாலாஜி இருந்தார் மின்சாரத்துக்கு, இப்போ இல்லை. தங்கம் தென்னரசு தான் கூடுதல் பொறுப்பாக வந்து வைக்கிறாரு. TRB ராஜா வந்து தொழில்துறை அமைச்சர். எஸ் ரகுபதி சட்டத்துறை அமைச்சர். ச முத்துசாமி வீட்டு வசதி நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை முத்துசாமி அவர்களுக்கு. KR Periyakaruppan வந்திருக்கு கூட்டுறவுத்துறை அமைச்சர். ஸோ தற்போதைய கூட்டுறவுத்துறை அமைச்சர் யாருன்னா KR Periyakaruppan. Thamo Anbarasan வந்து ஊரக தொழில்துறை அமைச்சர். MP Saminathan Tamil வளர்ச்சித்துறை அண்ட் செய்தித்துறை. கீதா ஜீவன் அவர்களுக்கு வந்து சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர். சரிங்களா? அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் வந்து மீன்வளம் மீனவர் நலத்துறை அமைச்சர் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை. ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு தான் இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருக்கார். கதர் மற்றும் கிராம தொழில் வாரியம் இவர் தான். சரிங்களா? கே ராமச்சந்திரன் சுற்றுலாத்துறை அமைச்சர். அர சக்கரபாணி உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர். கூட்டுறவுத்துறை அமைச்சர் யாருன்னா அவர் பெரிய கருப்பன். உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரபாணி. செந்தில் பாலாஜி வந்து அமைச்சராக தான் இருக்கார், அவர் எந்த பொறுப்பும் கிடையாது. ஆர் காந்தி கைத்தறி ஜவுளித்துறை ஒதுக்கீடு அமைச்சர். மா சுப்பிரமணியம் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, அது சுகாதாரத்துறை அமைச்சர்னு சொல்லுவாங்க. பி மூர்த்தி வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர். எஸ் சிவசங்கர் போக்குவரத்துறை அமைச்சர். சேகர் பாபு அவர்கள் இந்து சமய அறநிலைத்துறை. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர். சரிங்களா? சிவ we Meyyanathan வந்து சுற்றுலாத்துறை அமைச்சர். சி வே கணேசன் தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர். மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து பால்வளத்துறை அமைச்சர். மா மதிவேந்தன் வனத்துறை அமைச்சர். என் கயல்விழி செல்வராஜ் ஆதிதிராவிடர் மற்றும் நலத்துறை அமைச்சர். சரிங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மாநகராட்சி வந்து மொத்தம் 21, மொத்தம் 38 மாவட்டங்கள் உள்ளன. இந்தியாவில் மொத்தம் 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள். சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்கணும். மொத்தம் 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள். எத்தனை உயர்நீதிமன்றம்னா 25. இந்தியாவின் மிக அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் வந்து என்னென்னா உத்தரப்பிரதேசம். குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் வந்து சிக்கிம். சரிங்களா? அதே போல் ஜெண்டர் ரேஷியோ, அதாவது செக்ஸ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க, பாலின விகிதம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிறது கேரளா, கம்மியாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹரியானா. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுட்டு போங்க. அப்புறம் வந்து இந்தியாவில் மொத்தம் எத்தனை ஹைகோர்ட் இருக்குன்னா 25 ஹைகோர்ட் இருக்குது. மக்கள் தொகையில் வந்து தமிழகம் வந்து 7வது இடத்துல இருக்குது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை வந்து மதுரையில் இருக்குது. அது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2004. இப்போ வந்து தமிழகத்தில் மொத்த கடற்கரை நீளம் வந்து 1076 கிலோமீட்டர். எந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழக சட்டசபை எந்த ஆண்டு முதல் ஒரு அவையாக மாற்றப்பட்டனா 1986. தமிழகத்தில் அதிக அளவு கல்வியறிவு பெற்ற மாவட்டம் எதுனா அது வந்து கன்னியாகுமரி. அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டம்னா சென்னை. தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டங்கள் எத்தனை இருக்குன்னா 13 மாவட்டங்கள். எத்தனை துறைமுகம் அப்படின்னா 12. தமிழ்நாட்டில் ராஜ்யசபா எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 18, லோக்சபாவின் எண்ணிக்கை 39. குறைந்த கல்வியறிவு அதாவது எழுத்தறிவு கொண்ட மாவட்டம் தருமபுரி. தமிழகத்தில் குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் வந்து பெரம்பலூர். மக்கள் நெருக்கம் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாவட்டம் டென்சிட்டி, அதாவது டென்சிட்டி வந்து சென்னை. குறைந்த மக்கள் நெருக்கம் கொண்ட மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி. மிக குறைந்த பெண்கள் கொண்ட மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா அது ஜெண்டர் ரேஷியோ செக்ஸ் ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி. தமிழகத்தின் கல்வியறிவு எவ்வளோ சதவீதம்னா 80.33%. தமிழகத்தின் காடுகளின் பரப்பளவு எவ்வளோனா 17.58%. தமிழகத்தின் மாநில விலங்கு வரையாடு. சரிங்களா? மாநில பறவை வந்து மரகதப்புறா, மாநில மரம் வந்து பனை மரம். சரிங்களா? ஸோ இதை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் 3 முக்கிய துறைமுகங்கள் வந்து சென்னை, தூத்துக்குடி, எண்ணூர். ஆறு வந்து பார்த்திங்கன்னா வைகை, தாமிரபரணி, பாலாறு, பவானி. முதல் சமத்துவபுரம் எப்போ தொடங்கினாங்கன்னா மதுரை மேலக்கோட்டையில் 1997. தமிழ்நாட்டின் மாநில அரசு சின்னம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம். மாநில எல்லை வந்து பார்த்திங்கன்னா கிழக்கே வங்காள விரிகுடா, மேற்கே கேரளா, வடக்கே ஆந்திர பிரதேசம், தெற்கே இந்திய பெருங்கடல். தமிழ்நாட்டின் மாநில நடனம் வந்து பார்த்திங்கன்னா பரதநாட்டியம். சரிங்களா? ஸோ நம்ம பேசிக்காக வந்து இப்போ என்னென்ன கரண்டாக இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இன்டர்வியூவில் வந்து இதுலேருந்து 2-3 கொஸ்டின் கூட கேட்க வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் இதை கொஞ்சம் பார்த்துட்டு ஒரு தடவை ரீகால் பண்ணிட்டு போங்க. சரிங்களா? ஸோ நம்ம வீடியோவே ஒரு தடவை ரீகால் பண்ணிட்டு போங்க, உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். ஸோ கொஞ்சம் டைம் இல்லைன்னாமா ஷார்ட் டைமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நாளைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடப்பு நிகழ்வு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க, கரண்ட் அஃபேர்ஸ். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நியூஸ் பேப்பர் படிக்க தேவையில்லை, நீங்கள் இன்டர்வியூக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வருகின்ற டிஎன்பிஎஸ்சி போன்ற வர காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் இந்த நடப்பு நிகழ்வுகள் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த நடப்பு நிகழ்வுகள் வந்து ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் அனைத்து மாதங்களுக்குமே வந்து இந்த நடப்பு நிகழ்வு வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு இருக்கிற மொத்தம் வந்து 61 பக்கம் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கு வந்து இந்த நடப்பு நிகழ்வு வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ உங்களில் யாருக்கேன்னு வேணும் இந்த நடப்பு நிகழ்வு வேணும்னா இந்த டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு சாட் பண்ணி நீங்கள் நடப்பு நிகழ்வு வாங்கி படிக்கலாம். மேலே கொண்ட பிடிஎஃப்பும் ஒன்று உங்களுக்கு நம்ம இது கூட வந்து ஃப்ரீயாகவே அனுப்பிச்சி விட்ருவோம். ஸோ யாருக்காவது கரண்ட் அஃபேர்ஸ் வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு நீங்கள் இந்த நடப்பு நிகழ்வுகள் வந்து வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஃப்யூச்சரில் வர எக்ஸாமுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நடப்பு நிகழ்வுகள் எல்லாமே வந்து முக்கியமான திட்டங்கள் கொடுத்துருக்கோம். அது தொடங்கப்பட்ட ஆண்டுகள் இருக்கும் நடப்பு நிகழ்வுலேயும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தின் சிறப்பு விருதுகள். ஸோ இப்போ 2023க்கான இது இந்தியாவோட தூய்மையான நகரங்கள், இது நிதி ஆணையத்தை பற்றி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நடப்பு நிகழ்வுல பேசிக்காக என்ன வந்தது, கோல்டன் குளோப் விருதுகள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ சில இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸும் இங்கே இன்க்ளூட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் தொடர்பான நடப்பு நிகழ்வுகள், இப்போ சந்திராயன்லாம் இறங்குச்சு, அதை பற்றி டீட்டெயில்ஸாக கொஞ்சம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவார்ட்ஸு, சரிங்களா, அவார்ட்ஸு வந்துமே கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து இது இண்டிகேட் பண்ணியிருக்கோம், அதாவது நடப்பு நிகழ்வுகள் கொடுத்துருக்கோம். சரிங்களா, நோபல் பரிசு அதை பற்றியான நோட்ஸ் இருக்குது. இதெல்லாம் அவார்ட்ஸில் வருது. ஆஸ்கார் விருது, நோபல் பரிசு, ஆஸ்கார் விருது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பத்ம விபூஷன், பூஷன், பத்மஸ்ரீ அவார்டு, தாதா சாஹேப் பால்கே அவார்டு, குறும்படம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நடப்பு நிகழ்வுகள் கொடுத்துருக்கோம். தேசிய விருதுகள் என்னென்ன படத்துக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் இந்த நடப்பு நிகழ்வுகள் எல்லாமே கொடுத்துருக்கோம். சர்வதேச விருது, மோடி அவர்கள் என்னென்ன விருது வாங்கியிருக்காங்க, அமைதி விருது என்னென்ன, புக்கர் பிரைஸு, ராமன் மகசேசே விருது, செம்பை நினைவு விருது. ஸோ இதெல்லாம் வந்து கரண்ட் அஃபேர்ஸில் இன்க்ளூட் ஆகி கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 61 பக்கம் வருது, 60 பக்கம் வருது. காஸ்ட் வந்து ஜஸ்ட் 100 ருபீஸ் தான். வேணுங்கிறவங்க இதான் என்னோடய ஜிபே ஃபோன்பே நம்பராக இருக்குது. இதை பேமெண்ட் பண்ணி கூட நீங்கள் வாங்கி வரக்கின்ற டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.